அஸ்ஸலாமு அலைக்கும், ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மத்தி மீனோட பெனிஃபிட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மத்தி மீன் சாப்பிடுவதால் நமக்கு ஒமேகா 3, விட்டமின் டி, விட்டமின் B12, புரதம் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் நம்ம உடலுக்கு கிடைக்கிது. மத்தி மீன் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மிக்கது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் மற்றும் உடலில் உள்ள தீராத வாதத்தை குறைக்கவும் உதவுகிறது. இந்த மத்தி மீனில் உள்ள விட்டமின் டி நம்மளுடைய எலும்புக்கும் மற்றும் பற்களுக்கும் நல்ல ஒரு வலுவை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. B12 vitamin சத்துக்களை அதிகமாக கொண்டுள்ளது. இது நரம்புகளை மேம்படுத்தவும் உதவுகிறது மற்றும் இரத்த செல்களில் ஆரோக்கியத்தை காக்கிறது. இதில் உள்ள புரதம் சத்தானது நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கும் திசுக்களை சீரமைக்கவும் உதவுகிறது. மத்தி மீனில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கண்களில் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கண் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுகிறது. மத்தி மீனை வாரத்தில் 2 அல்லது 3 முறை உணவில் சேர்ப்பது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த இந்த மத்தி மீனை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு 2 அல்லது 3 நாட்களாவது நம்ம எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.